என் துணை என் ஆண்டவர். Praise the Lord. நாம் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். எபிரேயர் 13:6. நம்மிடம் பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம். அதனால் நான் எதிர்நோக்கி இருக்கும் பிரச்சனையை மிக எளிதாக நான் சமாளித்து விடுவேன் என்ற எண்ணம் மட்டும் நமக்கு இருக்கக்கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சிறிதோ பெரிதோ நம்மால் சமாளிக்க முடியுமோ முடியாதோ, முதன் முதலில் ஆண்டவரிடம் சொல்லிவிட்டு அவர் காட்டும் வழியில்தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நாமாக எதையும் செய்யக்கூடாது என்பதை விவிலியம் நமக்கு அநேக இடங்களில் எடுத்துரைக்கின்றது. ஏனென்றால் நம் ஆண்டவர்தான் நமக்கு துணை. அவர் துணையாய் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் நம்மை தாக்க முடியாது, எந்த மனிதனும் நம்மை எதிர்க்க முடியாது. மாறாக நாம் ஆண்டவரின் துணையோடு வெகு எளிதாக அவர்களை எதிர்த்து ஜெயிக்க முடியும். இதற்கு அநேக உதாரணங்களை நாம் விவிலியத்தில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இஸ்ரவேலரின் வாழ்க்கையில் நடந்த பெரிய அற்புதமான எரிகோவின் மதில் சுவர் துதியினால் இடிந்து விழுந்த நிகழ்வு இதற்கு ஒரு பெரிய சான்று. ஆம், ஆண்டவரின் ஆலோசனையின்படி துதித்த பொழுது எரிகோ மதில் உடைந்து விழுந்து இஸ்ரவேலர் கானானுக்குள் செல்ல வழி கிடைத்தது. ஆனால் ஆயி நகரை கைப்பற்ற யோசுவா ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்காமல் உளவு பார்ப்பவர்களை அந்நகருக்கு அனுப்பினார். அவர்களின் சொற்படி நடந்ததால் மிகச்சிறிய நகரமான ஆயி நகரத்தின் ஆட்களுக்கு முன் அவர்கள் இஸ்ரவேலர்கள் தோற்று ஓடினார்கள் என நாம் யோசுவா 6 மற்றும் 7 அதிகாரங்களில் வாசிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களை, நம் வாழ்க்கையையே நாம் திரும்பி பார்த்தோம் என்றால் நமக்கு நன்றாக புரியும். எந்த பிரச்சனையெல்லாம் எளிதாக நம் திறமையால், அறிவால், பணத்தினால் சமாளித்து விடலாம் என நினைத்தோமோ அதில்தானே நாம் தோல்வியை சந்தித்திருக்கிறோம். மாறாக உபவாசித்து ஜெபித்த காரணத்தினால், அதாவது ஆண்டவரின் ஆலோசனையை தேடின பிரச்சனைகள் மலை போல எதிர்த்து வந்தாலும் பனி போல மாயமாகி போனதையும் கண்டிருக்கிறோமே. நாமே பெரிய சாட்சியாக நிற்கிறோமே. 1000 பேரை கழுதையின் பச்சை தாடை எலும்பினால் குத்தி கொன்ற வலிமை வாய்ந்த சிம்சோன், என் வலிமையின் ரகசியம் தெலீலாவிடம் சொல்லவா வேண்டாமா என்று ஆண்டவரிடம் கேட்காமல் சொன்னதால் நடந்தது என்ன? தலைமுடி சிரைக்கப்பட்டு, கண்கள் பிடுங்கப்பட்டு, வேடிக்கை பொருளாகி இறுதியில் தன் உயிரையே அவர் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதை நாம் நீதி தலைவர்கள் நியாயாதிபதிகளின் புத்தகம் 16:30 வாசிக்கின்றோம். தாவீதும் தன் மனைவிகள் பிள்ளைகளை அமலேக்கியர் சிக்லாக்கிலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு போன பொழுது அவர்களை முறியடிக்க 600 பேர் தன்னுடன் இருக்கிறார்கள் என்று நினைக்காமல், ஆண்டவரே நான் அவர்களை பின்தொடரவா வேண்டாமா என்று ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்ட பொழுது ஆண்டவர் பின்தொடர்ந்து போ, சிறைப்பட்டோரை மீட்பது உறுதி என்று சொன்னவுடன் தான் அவர் அவர்களை பின்தொடர்ந்து சண்டை போட்டார். ஆண்டவர் சொன்ன மாதிரி அனைத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டார் என நாம் 1 சாமுவேல் 30:18 வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நமக்கென்று பிரச்சனை வரும்பொழுது எல்லோரும் நம்மை கைவிட்டு விடலாம். நம் நெருங்கிய சொந்தங்களே நம்மை விட்டு விலகலாம். ஒரு மனித உதவியின்றி நாம் நிற்கும் பொழுது எங்கு செல்வேன், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என மனவேதனைப்படாமல், வா மகனே மகளே, உனக்கு உதவி செய்ய தயாராக காத்திருக்கிறேன் என இரு கரங்களையும் விரித்து அழைக்கின்ற நம் ஆண்டவரை நோக்கி செல்வோம் புனித பவுலை போல். 2 தீமோத்தேயு 4:16. மேலும் புனித பவுல் தனக்கு உதவி செய்யாதவர்களை குறை கூறவில்லை, மாறாக அக்குற்றம் அவர்களை சாராதிருப்பதாக என்றும் ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார் எனவும் இங்கு கூறுவதை பார்க்கிறோம். ஆகவே நாமும் ஆண்டவரே, இந்த பெரிய மனிதரை இந்த காரியத்திற்காக சந்திக்கப் போகிறேன், நீங்க என் கூட வாங்கப்பா என்று கேட்போம். நாம் அங்கு செல்வதற்கு முன்பாகவே ஆண்டவர் அங்கு சென்று நமக்காக அவர்களிடம் பேசுவார். அவர் பேசும் பொழுது அவரின் படைப்பாகிய மக்கள் கேட்டுத்தானே ஆக வேண்டும். அப்படி நமக்கு மனிதர்கள் உதவி செய்தால் அவர்களுக்கு நன்றி கூறுவோம். ஆனால் மகிமையை ஆண்டவருக்கு செலுத்துவோம். ஜெபம் செய்வோம். எங்களுக்கு அனுகூலமான துணையாகிய எங்கள் அன்பு தெய்வமே, படகு மூழ்கத்தக்கதான அலைகள் எழும்பும் பொழுது எங்களது வாழ்க்கை படகு மூழ்காமல் இருக்க உமது உதவியை எப்பொழுதும் நாங்கள் நாட எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.